தன்னோட சொந்த மகளுக்கு அவங்க அம்மா வந்துட்டு முட்டை பொரியல்ல ஒரு எலி மருந்தை கலந்து கொடுத்து கொன்னுருக்காங்க. ஸோ இந்த ஒரு கேஸ் பத்தி சொல்லுங்க சார், என்ன நடந்தது?
இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் காதல் அப்படிங்கிறது ஒவ்வொரு காலகட்டத்திலுமே மாறிக்கிட்டே இருக்கும்.
மாறிட்டே இருக்கும்.
ஆரம்ப காலத்துல காதலிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக வேற சமூகத்தை சார்ந்த பெண்ணை காதலிச்சுட்டான், இல்லாட்டி என் குடும்பமானோ இவன் காதல்னால போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கொலை செய்யக்கூடிய வழக்கங்கள் இருந்துச்சு.
ஆணவ கொலை செஞ்சுட்டு இருந்தாங்க.
ஒரு பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. எப்படின்னு சொன்னா ஈஸியாவே ஒரு சோசியல் மீடியா மூலியமா காதலிச்சிடலாம்.
ம்.
எந்த பெண்ணை பிடிச்சிருக்கோ அந்த பெண்ணுக்கு மெசேஜ் அனுப்பிச்சு அவங்க கிட்ட இருந்து ரிப்ளை வந்துருச்சுன்னு சொன்னா நம்மளுடைய காதலை வளர்த்துக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு டெக்னாலஜி ரொம்பவே வளர்ந்துருச்சு. அப்ப அந்த அடிப்படையில தான் நம்ம பார்க்க போற இன்னைக்கான வழக்குலையுமே ஒரு விஷயம் நடந்திருக்கு. குறிப்பாக சொல்லணும்னு சொன்னா சாய்குமார் அப்படின்னு சொல்லக்கூடிய திருவள்ளூர் மாவட்டத்தை சார்ந்த திருத்தணியில இருக்கக்கூடிய சாய்குமார் அப்படிங்கிற ஒரு ரெகுலரா சாட் பண்றாங்க, பேசுறாங்க.
பேசுறாங்க.
பல நேரங்கள்ல அவங்களுடைய அம்மாவும் கண்டிக்கிறாங்க, நீ இந்த மாதிரி பண்ணாத. அப்ப இவ்வளவு பிரச்சனை திருமண வாழ்க்கையில இருக்கு அப்படிங்கிறப்போ நீ இன்னொருத்தனை லவ் பண்றேன்னு சொல்ற, அது உன் கூட படிக்கிற பையன் இல்லாட்டி நம்ம வீட்டுல பக்கத்துல இருக்கிற பையன் சொன்னா அதை ஏத்துக்கலாம். ஆனா நீ யார சொல்ற, நீ யாருன்னே பார்த்தது கிடையாது, மூணு வருஷமா லவ் பண்ற, சோசியல் மீடியால லவ் பண்ற, அந்த பையன் எப்படிப்பட்டவன்னு தெரியாது, என்ன பண்றான்னு தெரியாது. அப்போ நீ உன்னுடைய வாழ்க்கை கேள்விக்குறி ஆயிடக்கூடாது, நீ உனக்கு ஏதாவது ஆபத்து ஏற்படக்கூடாதுன்றதுக்காக ஒரு தாய் மகள் மேல வச்சிருந்த பாசம் தான் இந்த முடிவையே உங்களுக்கு எடுக்க வச்சுது.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கடந்த சில மாதங்களா வந்துட்டு நம்ம ரொம்ப வித்தியாசமான கேஸுகளை பத்தி பார்த்திருப்போம், பேசியிருப்போம். ஆனா இதை எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னே தெரியல சார். ஏன்னா தன்னோட சொந்த மகளுக்கு அவங்க அம்மா வந்துட்டு முட்டை பொரியல்ல ஒரு எலி மருந்தை கலந்து கொடுத்து கொன்னுருக்காங்க. ஸோ இந்த ஒரு கேஸ் பத்தி சொல்லுங்க சார், என்ன நடந்தது?
இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் காதல் அப்படிங்கிறது ஒவ்வொரு காலகட்டத்திலுமே மாறிக்கிட்டே இருக்கும்.
மாறிட்டே இருக்கும்.
ஆரம்ப காலத்துல காதலிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக வேற சமூகத்தை சார்ந்த பெண்ணை காதலிச்சுட்டான், இல்லாட்டி என் குடும்பமானோ இவன் காதல்னால போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கொலை செய்யக்கூடிய வழக்கங்கள் இருந்துச்சு, ஆணவ கொலைகள் இருந்துச்சு.
ஆணவ கொலை செஞ்சுட்டு இருந்தாங்க. ம்.
ஆனா இன்னைக்கு காதல் அப்படிங்கிறது ஒரு பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. எப்படின்னு சொன்னா ஈஸியாவே ஒரு சோசியல் மீடியா மூலியமா காதலிச்சிடலாம்.
ம்.
எந்த பெண்ணை பிடிச்சிருக்கோ அந்த பெண்ணுக்கு மெசேஜ் அனுப்பிச்சு அவங்க கிட்ட இருந்து ரிப்ளை வந்துருச்சுன்னு சொன்னா நம்மளுடைய காதலை வளர்த்துக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு டெக்னாலஜி ரொம்பவே வளர்ந்துருச்சு. அப்ப அந்த அடிப்படையில தான் நம்ம பார்க்க போற இன்னைக்கான வழக்குலையுமே ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்னன்னு சொன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல புதுப்பட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதி இருக்கு. அந்த பகுதியில தான் மல்லிகா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருக்கிறாங்க.
ம்.
இவங்களுடைய கணவர் ஒருத்தர் இருக்கிறாரு. இவங்களுக்கு ரெண்டு பசங்களும் இருக்காங்க. ஒருத்தர் ஆண் பையன், இன்னொருத்தர் உங்களுடைய பேர் வந்து குறிஞ்சி அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்.
ம்.
இவங்க அதே கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் கல்லூரியில பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இந்த நிலையில தான் என்ன நடக்குதுன்னு சொன்னா இவங்க காலேஜ்ல படிச்சுக்கிட்டு இருந்தாலும் இவங்க இன்ஸ்டாகிராம்ல அவங்களுடைய பல நண்பர்களோட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் குறிப்பாக சொல்லணும்னு சொன்னா சாய்குமார் அப்படின்னு சொல்லக்கூடிய திருவள்ளூர் மாவட்டத்தை சார்ந்த திருத்தணியில இருக்கக்கூடிய சாய்குமார் அப்படிங்கிற ஒரு ரெகுலரா சாட் பண்றாங்க, பேசுறாங்க.
பேசுறாங்க.
பல நேரங்கள்ல அவங்களுடைய அம்மாவும் கண்டிக்கிறாங்க, நீ இந்த மாதிரி பண்ணாத, காதல் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காத. ஏன்னா இவங்க அப்பப்போ பேசுறாங்களே, அப்ப அதுலயே தெரிஞ்சிரும்ல, தனியா போறாங்க, என்னுடைய பொண்ணு தனியா போறா, பேசுறா, தனியா சிரிச்சுக்கிட்டு இருக்கா, ஏதோ ஒரு மாற்றம் இருக்கு அப்படிங்கறத அவங்க அம்மா தெரிஞ்சுக்கிட்டு குறிஞ்சின்னு சொல்லக்கூடிய தன்னுடைய மகளை கூப்பிட்டு பல நேரங்கள்ல கண்டிக்கிறாங்க. காதலிச்சுக்கிட்டு இருக்காத, இன்ஸ்டால காதலிக்கிறோம்னு சொன்னா அந்த யாரா இருப்பான்றதெல்லாம் தெரியாது, அப்போ காதலிக்காத, ஒழுங்கா படிப்புல கவனம் செலுத்து, படிப்பு தான் கடைசி வரைக்கும் வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாய் ஒரு மகளுக்கு என்ன அட்வைஸ் பண்ணணுமோ அந்த அட்வைஸ் எல்லாம் பண்றாங்க.
ம். என்ன அட்வைஸ் பண்ணுவாங்களோ அத பண்ணிருவாங்க. ம்.
பல தடவைகள் சொல்லப்பட்டும் கூட குறிஞ்சி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பெண்மணி வந்து அவங்களுடைய தாயோட அட்வைஸை கேட்கறதுக்கு தயாராகவே இல்லை.
ம்.
என்ன சொன்னாலும் அவங்க ஒரு கட்டத்துல கேட்கவே மாட்றாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வரக்கூடிய நேரத்துல இவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அவங்களுடைய கணவரும் அவங்களுடைய முதல் பையனும் வெளியில கூலி வேலைக்காக வெளியில போயிடுறாங்க.
ம். ம்.
போகக்கூடிய நேரத்துல வீட்டுல இவங்களும் இவங்களுடைய மகளும் மட்டும்தான் இருக்கிறாங்க.
மகளும் இருந்திருக்காங்க.
இந்த நேரத்துல மகள் பசிக்குது அப்படின்னு கேட்கக்கூடிய நேரத்துல இவங்க முட்டை பொரியல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு உணவை சமைச்சு கொடுக்குறாங்க. சமைச்சு கொடுக்கக்கூடிய நேரத்துல அதுல எலி பேஸ்ட் இருக்கும்ல, பொதுவா எலிகளை கொல்றதுக்காக வீடுகள்ல அலுவலகங்கள்ல நம்ம பயன்படுத்துவோம்.
ம்.
அந்த ஒரு எலி பேஸ்ட்டை எடுத்து அந்த முட்டை பொரியல்ல வச்சு அந்த மகளுக்கு பரிமாறவும் செஞ்சுட்டாங்க. மகளும் அம்மா கொடுக்குறாங்க சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி சாப்பிட்டுடுறாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் இந்த இடத்துல மல்லிகா அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களே நீ சாப்பிட்ட முட்டை பொரியல்ல நான் எலி பேஸ்ட்டை கலந்து கொடுத்தேன் அப்படிங்கிற உண்மையையும் அவங்க கிட்ட ஒத்துக்கிறாங்க.
ம். சொல்லிடுறாங்க.
அப்போ உடனே அவங்க பதட்டத்துல வாயில உடனே நுரை தொல்லி மயக்கம் போட்டு கீழே விழவும் செஞ்சுட்டாங்க. இந்த சம்பவம் நடந்த கொஞ்ச நேரங்களிலே கூலி வேலைக்காக போன அவங்களுடைய கணவரும் அவங்களுடைய முதல் மகனும் வீட்டுக்கு வந்துட்டாங்க.
அப்பாவும் வந்துர்றாங்க.
வந்த உடனே என்ன ஆச்சு, பிள்ளைக்கு ஏன் வாயில நுர தள்ளி விழுந்து கிடக்குறா அப்படின்னு கேட்கும் பொழுது இந்த மாதிரி நான் எலி பேஸ்ட் வச்சு அவளை கொலை செய்ய முயற்சி பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை ஒத்துக்கிட்டாங்க.
ம்.
உடனடியாக நூறுக்கு கா உடனடியாக நூத்தி எட்டுக்கு கால் பண்ணி ஆம்புலன்ஸ் வர வச்சு அவங்க எல்லாரையுமே கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்லையும் சேர்த்துட்டாங்க. இந்த இடத்துலதான் என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா அங்க இருக்கக்கூடிய குறிஞ்சி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாதிக்கப்பட்ட பெண்மணி மருத்துவமனையில சிகிச்சைக்காக இருக்கிறாங்க. அரசு மருத்துவமனையில அவங்களுக்கு சிகிச்சையும் வழங்கப்படுது. உடனடியாக காவல்துறை அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான வழக்குகளை எப்படி கையாளுவாங்க அப்படின்னு சொன்னா நேரடியாக பாதிக்கப்பட்ட பெண்மணிக்கிட்டே போவாங்க.
ம்.
அவங்க ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்கக்கூடிய நேரத்துல என்ன நடந்துச்சு, சம்பவம் என்ன, எப்படி நடந்துச்சு, என்னெல்லாம் விஷயங்கள் பார்த்தீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயங்களுமே விசாரணை செய்வாங்க.
ம்.
செய்யக்கூடிய நேரத்துல அவங்க என்னுடைய தாய் தான் எனக்கு எலி பேஸ்ட் வச்சு என்னை கொலை பண்ண பார்த்தாங்க, நான் ஒரு பையனை காதலிச்சுக்கிட்டு இருந்தேன், அதனால என்னை கொலை பண்ணுறதுக்கான முயற்சி செஞ்சாங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே அவங்க சொன்னனால வடபொன் பரப்பி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய போலீசார் வந்து அதை முதல் புகாரை பதிவு செஞ்சு ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய எஃப்ஐஆருமே பதிவு செய்யறாங்க. பதிவு செஞ்சுட்டு அவங்களுடைய தாயார் மல்லிகாவை காவல்துறை அதிகாரிகள் கைது பண்ணி ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போயிட்டு விசாரணையிலையும் வைக்கிறாங்க. அவங்க மேல பிஎன்எஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய செக்ஷன் ஒன் not கீழே அட்டம் டு மர்டர் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கும் பதிவு செஞ்சிருக்கிறாங்க,
பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஓகே சார், இப்போ வந்துட்டு சூசைட் ரொம்ப அதிகமாகுது அப்படின்றதுக்காக தமிழ்நாட்டுல அந்த ஒரு எலி பேஸ்ட்டை வந்துட்டு பேன் பண்ணியிருக்காங்க தானே சார்?
ஆஹ் இது சம்பந்தமா நானும் சோசியல் மீடியால பார்த்தேன், கூகுள் பண்ணிலாம் பார்க்கக்கூடிய நேரத்துல தமிழ்நாட்டுல பொதுவா மன உளைச்சல் அதிகமாகுது அப்படிங்கிறதுக்காக பல நபர்கள் சீக்கிரம் செத்துறணும் அப்படின்னு முடிவு செய்யறாங்கன்னு சொன்னா உடனடியா அவங்க அவங்க தேடி போறது என்ன அப்படின்னு சொன்னா இந்த எலி பேஸ்ட் தான்.
ம். எலி பேஸ்ட்.
எலி பேஸ்ட் தான்.
ம்.
ஏன்னு சொன்னா இதுதான் ஈஸியா கிடைக்கும், இதுக்கு ஒரு பிரிஸ்கிரிப்ஷன் வேணும் அப்படிங்கிற ஒண்ணு கிடையாது.
ம். ம்.
இதுக்காக ஏதாச்சும் ஒரு ஆதாரத்தை சப்மிட் பண்ணணும், மெடிக்கல் ஷாப்ல தான் போய் வாங்கணும் அப்படின்னு இல்லை. ஒரு நான் சாதாரண மல்லிகை கடையில போய் ஒரு கிராமத்துல போய் கேட்டா கூட எலி பேஸ்ட்டை கொடுங்கன்னு சொன்னா கொடுத்துருவாங்க.
கடையில கூட கிடைக்கும். ம்.
ஏன், அது எலியை கொல்றதுக்காக இவங்க வாங்கிட்டு போறாங்க, எல்லா வீட்லயும் எலி தொல்லை இருக்குதானே அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கொடுக்கறது தான்.
ம்.
அப்ப இப்படி வாங்கிட்டு போயிட்டு அதை இவங்க சாப்பிட்டு தற்கொலை பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தமிழ்நாட்டுல தொடர்ச்சியாகவே அதிகரிச்சுக்கிட்டே போகுது. அப்ப இதை பார்க்கக்கூடிய நேரத்துல காவல்துறை அதிகாரிகளுடைய அந்த அறிக்கையின் பேர்லயும் தமிழ்நாடு அரசு வந்து எலி பேஸ்ட் விற்பனையவே தடை பண்ணி வச்சிருக்கிறாங்க.
ம்.
யாரும் அதை விற்க கூடாது, தேவையில்லாம யாருக்கும் அதை விநியோகம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இப்போ இங்க இந்த வழக்குல மல்லிகா அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு எலி பேஸ்ட் எப்படி கிடைச்சது, யாரு கொடுத்தாங்க அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே இந்த பதினஞ்சு நாள்ல காவல்துறை அதிகாரிகள் விசாரணை செஞ்சு அது எல்லாத்தையுமே சார்ஜ் ஷீட்டா போட்டு நீதிமன்றத்தை சமர்ப்பிக்கவும் செய்வாங்க.
Okay sir. இப்போ இவங்க வந்துட்டு இன்ஸ்டால லவ் பண்ணி பண்ணாங்க. அதனால தான் வந்துட்டு அவங்க அம்மா இப்படி குடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. யூசுவலா இன்ஸ்டால பார்த்து லவ் பண்றோன்றதுக்காக இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் பண்ணணுமா? இல்ல இதுல வேற ஏதாவது காரணங்கள் இருக்க வாய்ப்பு இருக்கா சார்?
ஆனா ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் ஒவ்வொரு கட்டத்திலுமே காதல் அப்படிங்கிறது மாறிக்கிட்டே தான் இருக்கு.
ம்.
ஆரம்பத்துல இருந்த மாதிரி கடிதம் கொடுத்து லவ் பண்ணுவாங்க. நான் அந்த பொண்ணை லவ் பண்றேன் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு ஒரு கடிதம் எழுதி நண்பர்கள் மூலியமா கொடுத்து அனுப்புவோம், இது லவ் இருந்துச்சு. இல்லாட்டி ஸ்கூல்ல படிக்கிறனாங்க காலேஜ்ல படிக்கிறாங்கன்னு சொன்னா போற வழியில சந்திக்கிறோம். நம்ம ரீசெண்டா பல விஷயங்களை நம்மளே கூட பேசியிருக்கோம், போகக்கூடிய பேருந்துல பார்த்து லவ் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்.
ம். பண்றாங்க. ம்.
இப்போ ஈஸியா இருக்கக்கூடிய வகையில சோசியல் மீடியால தான் எல்லா நபர்களுமே இருக்கிறாங்க. எல்லாருமே அவங்களுக்கான பார்ட்னர்ஸை யாருமே நேர்ல தேடுறது கிடையாது.
ம்.
எல்லாருமே இப்ப ஆப்ல போய் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க, சோசியல் மீடியால தேடிட்டு இருக்காங்க.
ஆள் ஆமா.
நீங்களும் சோசியல் மீடியால அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க, நானும் சோசியல் மீடியால அக்கௌண்ட் வச்சிருக்கேன். அப்ப எல்லாருமே இன்னைக்கு சோசியல் மீடியால லவ் பண்றதுனால இதனால ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகளையும் இருக்கு. இந்த இடத்துல மல்லிகா பண்ணது தப்பா அப்படின்னு சொன்னா நூறு சதவீதம் தப்பு தான். ஏன், தன்னுடைய மகள் இன்னொருத்தனை லவ் பண்றான் அப்படிங்கிறதுக்காக அவனை கொலை செய்யணுங்கிற அளவுக்கு அவங்க கோபப்பட்டது இங்க குற்றமா பார்க்கப்படுது.
ம்.
ஆனா அவங்களுடைய கோபத்துல நியாயம் இருக்கான்னு சொன்னா அதுல நியாயமும் இருக்கு. என்ன நியாயம்? என்னுடைய மகள் வந்து வேறொரு சமூகத்தை சார்ந்தவனை லவ் பண்றான்றதுக்காக அவங்க கொலை பண்ணல, வேறொரு மதத்துல இருக்கிற பையனை லவ் பண்றான் அப்படிங்கிறதுக்காக கொலை பண்ணல.
ம்.
இது கௌரவ கொலையும் கிடையாது, ஆணவ கொலையும் கிடையாது.
ம்.
எதுக்காக கொலை செய்யறாங்கன்னு சொன்னா சமீப நாட்களாக செய்திகள்ல நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை பார்க்கிறோம்? சோசியல் மீடியால லவ் பண்ணக்கூடிய பையனுக்காக சொந்த வீட்டை விட்டு ஓடி போன பெண்ணுன்னு பாக்குறோம்.
ஓடி போயிட்டாங்க. ம்.
இப்படி ஓடி போகிற செய்திகள் மட்டும் முடிவடைதா அப்படின்னு பாத்தீங்கன்னா போகக்கூடிய இடத்துல அந்த பையன் வேற சில ஆட்களை வச்சு அந்த பெண்ணை கடத்திட்டு போயிட்டு கூட்டு பாலியல்ல ஈடுபட்டாங்கன்ற செய்தியை பாக்குறாங்க.
ம்.
இதெல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு தாயாருக்கு அடிப்படையா தோன்றக்கூடிய ஒரு விஷயம் என்ன? என்னுடைய பொண்ணும் யாரையோ லவ் பண்ணிட்டு இருக்கா. இன்னைக்கு லவ் பண்ணக்கூடிய எல்லாருமே ஒழுங்கா இருக்காங்களா? கூடவே இருந்து இருபத்தி நாலு மணி நேரமும் கூட இருக்கக்கூடிய ஆணும் பெண்ணும் கூட இன்னொருத்தரை சீட் பண்ணிட்டு போறத பாக்குறோம். அப்போ கூட இருக்கக்கூடிய காதலே நம்ப முடியல.
ஆமா சார்.
இல்லாட்டி திருமணம் செய்யறாங்கன்னு சொன்னா திருமணம் செய்யக்கூடிய நேரத்துல வீட்டுல பார்த்து வச்ச மாப்பிள்ளையே லாஸ்டா திருமணத்துக்கு அப்புறம் தான் தெரியுது அவருக்கு வேற ஒரு இடத்துல அஃபேர் இருந்துச்சு அப்படிங்கிறது.
அஃபேர் இருக்குன்றது.
அப்ப இவ்வளவு பிரச்சனை திருமண வாழ்க்கையில இருக்கு அப்படிங்கிறப்போ நீ இன்னொருத்தனை லவ் பண்றேன்னு சொல்ற, அது உன் கூட படிக்கிற பையன் இல்லாட்டி நம்ம வீட்டுல பக்கத்துல இருக்கிற பையன்னு சொன்னா அதை ஏத்துக்கலாம்.
ம்.
ஆனா நீ யார சொல்ற? நீ யாருன்னே பார்த்தது கிடையாது, மூணு வருஷமா லவ் பண்ற, சோசியல் மீடியால லவ் பண்ற, அந்த பையன் எப்படிப்பட்டவன்னு தெரியாது, என்ன பண்றான்னு தெரியாது, அப்போ நீ உன்னுடைய வாழ்க்கை கேள்விக்குறி ஆயிடக்கூடாது, நீ உனக்கு எதாவது ஆபத்து ஏற்படக்கூடாதுன்றதுக்காக ஒரு தாய் மகள் மேல வச்சிருந்த பாசம் தான் இந்த முடிவையே அவங்களுக்கு எடுக்க வச்சுது.
கண்டிப்பா சார். நீங்க சொல்ற மாதிரி இப்போ சோசியல் மீடியால வந்துட்டு லவ் பண்றவங்க எ எஃபி, Facebookன்னு லவ் பண்ற பல பெண்கள், ஆண்களோட வாழ்க்கை வந்துட்டு இங்க என்ன ஆச்சுன்னே தெரியாத அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க. சோ நம்ம அந்த அம்மாவையும் டார்கெட் பண்ணிட்டு அவங்க பண்ணது தப்புன்ற மாதிரி பேச முடியாது இல்லைங்களா சார்?
கண்டிப்பா அதுதான் நான் சொல்ல வரேன். இந்த இடத்துல அவங்க அம்மா பண்ணது தப்பான்னு பார்த்தா சட்டப்படி தப்பு தான்.
படி தப்பு தான்.
ஏன் அவங்க அவங்க மகளை கண்டிச்சிருக்கலாம், போனை புடுங்கி வச்சிருக்கலாம், இந்த மாதிரியான விஷயங்களை அவங்க செஞ்சிருந்தாங்கன்னு சொன்னா பிரச்சனை கிடையாது.
ம். ம்.
எவ்வளோ அறிவுரை சொல்லியிருக்காங்க, ஆனா அவங்களுடைய மகள் கடைசி வரைக்கும் கேட்கலன்றனால கடைசியா ஒரு முடிவா தான் இந்த ஒரு விஷயத்தை எடுத்திருக்காங்க.
கேட்கல. ம், ம்.
இது சட்டப்படி குற்றம் அப்படிங்கறனால அவங்க தண்டிக்கப்பட வேண்டியவங்க தான், அதுல மாற்று கருத்து இல்லை.
ம்.
ஆனா இதுக்காக அவங்க பண்ணது முழுசா தப்பு, ஒரு தாய் ஒரு மகள் மேல கரிசனம் காட்டக்கூடாது அப்படிங்கறத நம்ம ஏத்துக்க முடியாது. ஏன் இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்திருக்கு. உதாரணத்துக்கு சொல்றேனே, மகாராஷ்டிரா மாநிலம் பூனே அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இதே மாதிரியான ஒரு கேஸ் நடக்குது.
ம்.
என்ன நடக்குதுன்னு சொன்னா, அங்க ஒரு தொழிலதிபர் ஒருத்தர் இருக்கிறார். அவளுடைய மகளுக்கு பதினெட்டு வயசு கூட பூர்த்தி அடையல, காலேஜ் தான் படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அந்த பொண்ணு என்ன பண்ணுதுன்னு சொன்னா, அவங்களுடைய அப்பா தொழிலதிபரா இருக்கிறனால அந்த பொண்ணு என்ன கேட்டாலும் அவங்க வீட்டுல வாங்கி கொடுத்துருவாங்க. அப்போ அந்த பொண்ணு ஆசையா ஒரு செல்போன் வேணும் அப்படின்னு கேட்குது. அவங்களுடைய தந்தையும் தொழிலதிபரா இருக்கிறனால செல்போன் வாங்கி கொடுத்துட்டாரு. செல்போன்ல சோசியல் மீடியால, ஃபேஸ்புக்ல, இன்ஸ்டாகிராம்ல எல்லாத்துலயுமே அக்கௌண்ட் ஓபன் பண்ணி பல நபர்களோட அந்த பெண் சேட் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த அளவுக்கு சேட் பண்றாங்க அப்படின்னு சொன்னா, ஒரே நாள் ஒரே நேரத்துல நாலு பேரோட சேட் பண்றாங்க. நாலு பாய் ஃப்ரெண்ட்ஸா வச்சிருக்கிறாங்க. இவங்களுக்கு இந்த பாய் ஃப்ரெண்டுக்கு இந்த பொண்ணுக்கு இன்னொரு பாய் ஃப்ரெண்ட் இருக்குன்றது தெரியாது, இன்னொரு பாய் ஃப்ரெண்டுக்கு இந்த பொண்ணுக்கு ஆல்ரெடி மூணு பாய் ஃப்ரெண்ட் இருக்குன்றது தெரியாது. ஏன் அந்த பொண்ணுக்கு வயசு பதினெட்டு தான் ஆக போகுது, இன்னும் பதினெட்டு வயசு கூட ஆகல, அவங்க மேஜரும் கிடையாது, ஒரு மைனர் தான்.
ம்.
அப்போ என்ன நடக்குது இந்த வழக்குல அப்படின்னு சொன்னா, ஒவ்வொரு நபர்களுமே அந்த பெண் தனித்தனியா சந்திக்கிறாங்க.
ம்.
இவரோட ஒரு நேரத்துல சந்திச்சா இன்னொருத்தரை இன்னொரு நேரத்துல போய் சந்திக்கிறாங்க. இந்த ஒரு வழக்குல என்ன நடக்குதுன்னு சொன்னா, கிட்டத்தட்ட ஆறு மாசத்துக்கிட்ட இந்த நான்கு நபர்களுமே வேற வேற நேரத்துல வேற வேற நாட்கள்ல பூனேல இருக்கக்கூடிய மொத்த பகுதிகளையும், உதாரணத்துக்கு நம்ம சென்னை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா ஈசிஆருக்கு கூட்டு போறது, ஓஎம்ஆருக்கு கூட்டு போறது, வேளச்சேரிக்கு கூட்டு போறது அப்படின்னு சொல்லிட்டு பூனேல இருக்கக்கூடிய எல்லா நகரங்களுக்குமே அந்த பெண்ணை கூட்டிட்டு போயிருக்கிறாங்க.
எல்லாம் மாத்தி மாத்தி ஆளுங்க எல்லாம் வேற வேற டைம்ல கூட்டு போயிருக்காங்க.
வேற வேற டைம்ல கூட்டிட்டு போயிருக்காங்க. எல்லா நபர்களுமே அந்த பொண்ணு கிட்ட பாலியல் சிலுமிஷமும் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பொண்ணும் அதை ஏத்துக்கிட்டாங்க.
பண்ணியிருக்காங்க. ம், ம்.
அப்ப இது எல்லாமே எப்போ விசாரணையில வெளியில வருது அப்படின்னு சொன்னா, இந்த பொண்ணு கிட்ட நீ இதை வெளியில சொன்னேன்னு சொன்னா உன்னை கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு மிரட்டியிருக்காங்க. அவங்க உல்லாசமா இருக்கக்கூடிய அந்த வீடியோவை வீடியோவா எடுத்து நீ ஏதாச்சும் வீட்டுல போய் சொன்னேன்னு சொன்னா இந்த வீடியோவை லீக் பண்ணிடுவேன்னு சொல்லி மிரட்டியிருக்காங்க. அந்த விஷயத்துக்கு பயந்து தான் அந்த பொண்ணு வெளில சொல்லாமலே இருந்திருக்கு.
ம்.
அப்போ இது எல்லாமே தப்பு, இப்படிலாம் பண்ணக்கூடாது, ஒருத்தர் நம்மளை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க இப்படிங்கிற விஷயம்லாம் அந்த பொண்ணுக்கு தப்புங்கிறதே எப்போ தெரியுதுன்னு சொன்னா, ஏன்னா பதினெட்டு வயசு ஆகல, எப்போ தெரியுதுன்னு சொன்னா அவங்களுடைய காலேஜ்ல ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் ஒன்று நடக்குது.
ம்.
அந்த ப்ரோக்ராம் நடக்கக்கூடிய நேரத்துல ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டையும் தனித்தனியா கூப்பிட்டு விசாரிக்கும் பொழுது உங்களுக்கு இந்த மாதிரி லைஃப்ல நடந்திருக்கான்னு சொல்லுங்க அப்படின்னு சும்மா ஒரு கவுன்சிலிங் கொடுக்குறாங்க. கொடுக்கக்கூடிய நேரத்துல இந்த பெண்மணி நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லியிருக்கிறாங்க.
அதை கேட்ட அந்த கவுன்சிலிங் கொடுத்த அதிகாரிகள் காவல் நிலையத்துக்கு புகார் கொடுத்து அந்த நான்கு நபர்களையுமே கைது பண்றாங்க. அந்த நான்கு நபர்கள்ல இரண்டு நபர்கள் பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிற மைனர்ஸ். அப்போ அவங்கள கூப்பிட்டு நீதிமன்றத்தினுடைய உத்தரவு பேர்ல சிறுவர் சீர்திருத்த பள்ளியிலையும் பதினெட்டு வயசுக்கு மேல இருக்கிறவங்க கிட்ட போக்சோ அப்படின்னு சொல்லக்கூடிய வழக்குகளையும் கைது பண்ணிருக்காங்க. அப்ப இந்த விஷயம்லாம் எதனால நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சோசியல் மீடியாவனாலதான்.
ம்.
என் பொண்ணு இந்த மாதிரி போய் யாருக்கிட்டையும் பாதிக்கப்பட்டுறக்கூடாது, யாருக்கிட்டையும் போய் மாட்டிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் மல்லிகா அப்படின்னு சொல்லக்கூடியவங்க குறிஞ்சிக்கு எதிராக செஞ்சிருக்கிறாங்க. இன்னமும் கூட பாத்தீங்கன்னு சொன்னா அது தப்பு தான், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. கண்டிப்பாக அவங்களுக்கு தண்டனை அப்படிங்கிறது கொடுக்கப்படதான் செய்யணும்.
ஓகே சார், நீங்க சொன்ன மாதிரி அவங்கள மனிதாபிமானம் அடிப்படையில பார்க்கணும் அப்படின்னாலும் இப்போ சென்னையில ரீசெண்டா வந்துட்டு ஒரு மூணு பெண்கள் வந்து அஹ், வெளியே வேற ஒரு ஒரு விஷயத்துக்கு போறேன், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்லிட்டு போகி அவங்களோட லைஃபே இப்போ போற அளவுக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஸோ தன்னோட மகளையும் இந்த மாதிரி ஒரு கோலத்துல பார்க்க கூடாதுன்றதுக்காக அவங்க அந்த மாதிரியான ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதானே சார்?
கண்டிப்பா இருக்கு. ஏன்னா இது மட்டும் கிடையாது, நான் பிடிஎஸ் பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மூணு ஸ்கூல் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இங்க இருந்து கிளம்பி போனாங்க.
குழந்தைங்க போன ஆமா.
பிடிஎஸ் அவங்க எதுல பார்த்தாங்க? நியூஸ்ல பார்த்தாங்களா? ஃபேஸ்புக்ல பார்த்தாங்களா? இன்ஸ்டாகிராம்ல பார்த்தது தான்.
ம்.
இன்ஸ்டாகிராம்ல எனக்கு இவரை பிடிக்கும் அவரை பிடிக்கும்னு மூணு பேரும் சேர்ந்து வேற வேற ஸ்கூல்ல படிக்கக்கூடிய வேற வேற ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் மூணு பேரும் ஒன்னா சேர்ந்து இங்க இருந்து நாங்க கொரியாவுக்கு போறோம்னு கிளம்பி போனதெல்லாம் பாக்குறோம்.
ம்.
இதெல்லாம் மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு அறியாமை தான். இன்ஸ்டாகிராம்ல பாக்குற பையன் நம்மள எந்த அளவுக்கு பார்த்துப்பான்ற ஒரு தெளிவு அந்த பொண்ணுக்கு இருந்திருக்கும்ல.
ம்.
காலேஜ்ல தேர்ட் இயர் படிக்கிற பொண்ணு தான். அப்போ அந்த பொண்ணுக்கு அந்த ஒரு சிந்தனை இருக்கணும். சோசியல் மீடியால பாக்குற பையன் நம்மள எப்படி கண் கண் கலங்காம பார்த்துப்பான்.
பார்த்துப்பான். ம்.
இன்னைக்கு எவ்வளவு பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. பொன் பொண்ணை கூட்டிட்டு போய் கொலை பண்றத விஷயங்களை பாக்குறோம்.
நடந்துட்டு இருக்கு. ம்.
பொண்ணை கூட்டிட்டு போயிட்டு வேற நண்பர்களோட சேர்ந்து இந்த பொண்ணை பாலியல் வன்கொடுமையில ஈடுபடுத்துற விஷயங்களை பாக்குறோம். அப்ப இதுவெல்லாம் என்னுடைய பெண்ணுக்கும் நடந்துடக்கூடாதுங்கிற பயத்துலதான் இவங்க அதை செஞ்சிருக்கிறாங்க.
செஞ்சிருக்காங்க. இப்போ இந்த கேஸ்ல இந்த அம்மாக்கு எந்த மாதிரியான தண்டனைகள் இல்ல தீர்ப்புகள் வழங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு சார்?
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க மேல வந்து இப்ப காவல்துறை அதிகாரிகள் வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க.
ம்.
இவங்க மேல பிஎன்எஸ் புதுசா வந்திருக்கக்கூடிய சட்டத்தின்படி பிரிவு நூத்தி ஒன்பது கீழ அட்டம் டு மர்டர் அப்படின்னு சொல்லிட்டு தான் வழக்கு பதிவு செய்வாங்க.
ம்.
ஏன்னு சொன்னா அவங்க அவங்களுடைய மகளை கொலை பண்றதுக்காக முயற்சி செஞ்சிருக்காங்க.
ம்.
ஒருவேளை அவங்க இறந்திருந்தாங்கன்னு சொன்னா மர்டர் அப்படின்னு சொல்லிட்டே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கும்.
மர்டர்ன்னு சொல்லியிருப்பாங்க. ம்.
இந்த இடத்துல அவங்க உயிர் தப்பிச்சுட்டாங்க. உயிர் தப்பிச்சனாலதான் போலீஸ் கிட்ட ஸ்டேட்மெண்ட்டும் கொடுத்துருக்காங்க. அப்போ இவங்க கொலை பண்ண முயற்சி செஞ்சதுக்காக அவங்க மேல இந்த பிரிவுக்குள்ள மட்டும் தான் வழக்கு பதிவு செய்யப்படும்.
ம்.
இந்த விசாரணையின் அடிப்படையில அவங்க பின்னணியில வேற ஏதாச்சும் காரணங்கள் இருக்கும் ஒருவேளை அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு பத்தாண்டு வரைக்கும் சிறை தண்டனை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு.
இருக்கும். ம். வாய்ப்புகள் இருக்கு. Okay sir. இப்போ இந்த மாதிரியான கேசஸ் வந்துட்டு ஏகப்பட்டது வந்துட்டு இருக்கு சார். பெண்களுக்கு எதிரான கேசஸ் நிறைய இந்த மாதிரி நடந்துட்டே இருக்கு. இதெல்லாம் எப்படி சார் கண்ட்ரோல் பண்ணலாம்?
இதை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு ரெக்கார்டு படியே போயிடுவோமே. உதாரணத்துக்கு தேசிய குற்ற ஆவண காப்பகம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபதுல இந்த என்சிஆர்பியோட ரிப்போர்ட் ஒன்று வருது. இந்த ஒரு ரிப்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் அதிகமாக நடக்கக்கூடிய கொலைகள் இருக்குல்ல, நம்ம நாட்டுல வேற வேற காரணங்களுக்காக கொலை நடக்கும்.
நடக்கும்.
இப்படி நடக்கக்கூடிய கொலைகள்ல ரெண்டாயிரத்தி இருபதுல மட்டும் மூவாயிரத்துக்கும் மேல நடந்த கொலைகள் எதுக்காகன்னு சொன்னா காதலுக்காக நடைபெற்ற கொலைகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ம்.
அதாவது நடைபெறக்கூடிய கொலைகள்ல பத்து சதவீதமான கொலைகள் காதலின் பேரால நடக்குது.
காதல் பிணம்.
அது காதலர்கள் செய்யறதா இருக்கட்டும், இல்லாட்டி அவங்களுடைய குடும்பத்தார் செய்யறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் தான்.
ம்.
அப்ப இதுல முதல் இடத்துல உத்தரப்பிரதேசம் இருக்கு, ரெண்டாவது இடத்துல மகாராஷ்டிரா இருக்கு, மூன்றாவது இடத்துல பீகார் இருக்கு, நாலாவது இடத்துல தமிழ்நாடு இருக்கு, அஞ்சாவது இடத்துல குஜராத் இருக்கு. அப்போ நம்ம இந்த இடத்துல யோசிக்கணும், இந்த மாதிரியான கொலைகள் எல்லாம் அதிகரிக்க கூடாதுன்னு சொன்னா காதல் எப்படிப்பட்டதா இருக்கணுங்கிற ஒரு புரிதல் நம்ம கிட்ட இருக்கணும்.
கண்டிப்பா.
அப்ப சோசியல் மீடியால பாக்குற ஒரு பையனை வச்சு நம்ம எல்லா முடிவையும் எடுத்துடணும் அப்படின்னு இல்லாம வீட்டுல பார்க்கக்கூடிய திருமணத்தை தான் பண்ணணும்னு சொல்லலை. ஒருத்தர் நீங்க காதலிக்கிறீங்கன்னு சொன்னா அவருடைய யாரு, அவருடைய பேக்ரவுண்ட் என்ன, எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கணும்.
ம். பின்புலம் எல்லாம் தெரிஞ்சிருக்கணும். ம்.
சோசியல் மீடியால பார்த்து டிஸ்டன்ஸ்ல லவ் பண்றது இந்த காலத்துல ஒர்க் ஆகும் அப்படிங்கறத நம்மளால உறுதியா சொல்லிட முடியாது.
இப்போ அதுதானே சார் ட்ரெண்ட். நான் லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்ல இருக்கேன் அப்படின்னு சொல்றது தான் இப்போத்து ட்ரெண்ட் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. சார், இப்போ நம்ம நம்ம நிறைய பேசிட்டு இருக்கோம் சார். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்குது. அதுவும் அண்டர் எயிட்டீன்ல இருக்க பெண்கள் தான் அதிகமா பாதிக்கப்படுறாங்க. இப்போ நான் சொன்ன அந்த சென்னையில மூணு பெண்கள் போய் அவங்களுமே அண்டர் எயிட்டீன் தான்.
ம் ம்
ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை இப்படி நடக்கிறப்போ நம்ம நம்மளோட குழந்தைகளை நாம இந்த மாதிரிலாம் தான் பார்த்துக்கணும், அவங்க என்னென்ன பண்றாங்க அப்படின்ட்டு நீங்க பேரண்ட்ஸ்க்கு வந்துட்டு இந்த மாதிரி நீங்க கண்காணிச்சா போதும்னு சொன்னா நீங்க என்ன சொல்வீங்க சார்?
குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் இப்ப சோசியல் மீடியாங்கிறது முன்னாடி எப்படி இருந்துச்சு, முன்னாடினா நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி போக விரும்பல, கொரோனாவுக்கு முன்னாடி பெரும்பாலும் எல்லா குழந்தைகள்கிட்டயும் செல்போன் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்காது.
ம்.
ஆனா கொரோனா காலத்துல என் புள்ள படிக்கணும்னு சொன்னா, ஸ்கூலை முடிக்கணும்னு சொன்னாலும் அவனுக்கு போன் இருக்கணும்.
ஃபோனு.
ஏன் அங்க இருக்கக்கூடிய ஸ்கூல் வந்து ஆன்லைன் கிளாஸ் தான் எடுப்பாங்க.
ம். ஆன்லைன் கிளாஸே எல்லாம் போயிட்டு இருந்தாங்க.
அப்ப என் பையன் படிக்கணும் அப்படின்னு சொன்னா எதிர்காலம் என் பையனுக்கு என்னவா இருக்கும்னா கல்வி தான் இருக்கும்.
ம்.
கல்வியை வச்சுதான் அவன் முன்னேற முடியும். ஆனா அந்த கல்வியே அவனுக்கு ஆன்லைன்ல தான் கிடைக்கும், அதுக்கு அவனுக்கு செல்போன் இருக்கணும்னு சொல்லிட்டு கொரோனாவுடைய காலத்துலதான் தமிழ்நாட்டுல இல்ல உலகத்திலேயே குழந்தைகள் கிட்ட அதிகமான செல்போன்கள் பயன்பாடு அப்படிங்கிறது அப்பதான் வந்தது. வந்ததுக்கு அப்புறம் அந்த குழந்தைகள் என்ன மாதிரி மாறிட்டாங்கன்னு சொன்னா அடிக்ட் ஆயிட்டாங்க.
அடிக்ட் ஆயிட்டாங்க.
ஏன்னா அதுவும் ஒரு அடிக்ஷன் தான்.
ம்.
மருத்துவ ரீதியா சொல்லணும்னா கூட ஒருத்தவங்க ஒரு விஷயத்தை அதிகமா செய்யறாங்கன்னு சொன்னா, உதாரணத்துக்கு செல்போனை ரொம்ப நேரம் பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுடைய மூளையில சுரக்கக்கூடிய டோபமைன் அப்படிங்கிறது அவங்கள அதுக்கு அடிக்ட் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க.
திரும்ப திரும்ப பண்ணுன்னு தோணும்.
திரும்ப திரும்ப பண்ணணும், நம்ம என்ன பண்ணாலும் சரி திரும்ப திரும்ப அந்த குழந்தைக்கு செல்போன் இருந்தாதான் போகும் அப்படிங்கிற நிலை நிலைக்கு வந்துட்டாங்க.
ம். ம்.
இருந்தாலும் இன்னைக்கு அவங்க படிப்பையும் தாண்டி எப்படியெல்லாம் அதை பயன்படுத்துறாங்கன்னு சொன்னா, சோசியல் மீடியாவை பார்ப்போம், யூடியூப்பை பார்ப்போம். அப்பா யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற செல்போனை பையன் கிட்ட கொடுக்குறாரு, குழந்தைகிட்ட கொடுக்குறாரு. எயித்து தான் படிக்கிறான், டென்த்து தான் படிக்கிறான். அவன் என்ன பார்ப்பான், அப்பாவோட சோசியல் மீடியா அக்கௌண்ட்டை பார்க்கக்கூடிய நேரத்துல அப்பாவுக்கு எயிட்டீன் பிளஸ்ல இருக்கும், அவருக்கு என்ன அறிவு இருக்கோ, அவருடைய அறிவுல அவர் என்னெல்லாம் பார்த்திருப்பாரோ, அவருடைய ஃபீட்ல என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாமே பத்து வயசுல இருக்கக்கூடிய இந்த ஒரு பையனுக்கும் கிடைக்குது.
என்னென்னலாம் வந்திருக்கு. ம். ம்.
அப்போ சோசியல் மீடியாவை நீங்க கொடுக்குறீங்கன்னு சொன்னா இதுக்காக கவர்மெண்ட் நிறைய ஸ்கீம்ஸ் கொண்டு வந்திருக்காங்க, நிறைய திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. சோசியல் மீடியாவை உங்களுடைய பதினெட்டு வயசு கீழே இருக்கிற குழந்தைகள் பயன்படுத்தினாலும் அதுக்கு பேரண்ட்ஸோட கார்டியனோட அப்ரூவல் இருக்கணும். இருந்தாங்கன்னா தாராளமா அக்கௌண்ட் ஆரம்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டா ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் அனௌன்ஸ் பண்ணியிருந்தார்.
ஆரம்பிச்சுக்கலாம். ம். ம்.
அப்போ நம்மளுடைய பசங்களுக்கு செல்போன் கொடுக்குறோம்னு சொன்னா அவங்க யார்கிட்ட பேசுறாங்கன்றதை கண்காணிக்கிற பொறுப்பு பெற்றோர்களுக்கு இருக்கு. சாதாரண கிராமங்கள்ல கூட பெரிய அளவுல இதுக்கான தேவைகள் இருக்காது. ஏன்? அங்க இருக்கக்கூடியவங்க கூட செல்போனுன்றது புள்ள சாப்பிடணுங்கிறதுக்காக கொடுக்குறாங்க.
கையில குடுக்குறாங்க.
ஆனா நம்ம வ- வசிக்கக்கூடிய இந்த மாதிரி பெரிய பெரிய நகரங்கள்ல என்ன பாதிப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா, ஒரு கடைக்கு போறோம், நம்ம கண் முன்னாடி பார்க்கக்கூடிய ஒரு டி நகர் மாதிரியான ஒரு இடத்துக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு துணி கடைக்கு போறாங்க. பேரண்ட்ஸ் ரெண்டு பேரும் நிம்மதியா அந்த இடத்துல ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணணும். ஒரு கடையில இருக்கிறாங்கன்னு சொன்னா புள்ள அழுதுகிட்டே இருக்கு, கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கு, நம்மள ஒழுங்கா கவனிக்க விட மாட்டேது, பர்ச்சேஸ் பண்ண விட மாட்டேதுன்னு சொன்னா ஒரு செல்போனை கையில கொடுத்து அங்க மூலையில போய் உட்காந்துக்கோ.
ம்.
அந்த குழந்தைய ஒரு மணி நேரம் ஆனாலும் சரி, ரெண்டு மணி நேரம் ஆனாலும் சரி, யூடியூப்ல பார்த்துக்கிட்டு அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டே இருக்கு.
அத பார்த்துட்டே உட்கார்ந்துருக்கும். ம்.
அப்போ இந்த இடத்துல அவங்களுக்கு துணி வாங்குறது பெருசா தெரியுதே தவிர குழந்தைய பாத்துக்கணும், அந்த குழந்தை எதை பாக்குதுன்னு தெரியலையேங்கிற ஒரு இது இல்லை.
ம்.
நான் ஏற்கனவே சொன்ன அந்த பூனேல நடந்த இன்சிடென்ட்டும் இதே மாதிரிதான்.
ம்.
புள்ள ஆசைப்படுதுங்கிறதுக்காக செல்போனை வாங்கி கொடுத்தாங்க. அந்த செல்போன்னால புள்ளையோடைய வாழ்க்கையே இப்போ கேள்வி கேள்விக்குறியாயிருச்சுல.
ம்.
அப்போ நம்ம சோசியல் மீடியாவெல்லாம் ஆக்டிவ் பண்ணி கொடுக்குறோம். அதுல எத்தனையோ மோடு இருக்கு. நம்ம போனை கொடுக்கும் பொழுது அந்த மோடை அந்த செட்டிங் எல்லாம் நீங்க ஆன் பண்ணி கொடுத்தீங்கன்னு சொன்னா குழந்தைகளால ஒரு கட்டத்தை தாண்டி வேற எதையும் பார்க்க முடியாது அப்படிங்கிற ஒரு இது இருக்கு.
ம். பார்க்க முடியாது. ம்.
அப்போ அதையெல்லாம் எடுத்து நீங்க குழந்தைகிட்ட செல்போன் கொடுக்குறீங்கன்னா தாராளமா கொடுங்க. அதெல்லாம் பண்ண முடியாது, எனக்கு அந்த அளவுக்கு எனக்கே அறிவு கிடையாது, என் பிள்ளைக்கு எப்படி நான் அதெல்லாம் வச்சு கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைச்சீங்கன்னா பிள்ளைகளுக்கிட்ட செல்போன் கொடுக்கறத பெற்றோர்கள் தவிர்த்துக்கோங்க. இல்லாட்டி இந்த மாதிரியான ஏதோ ஒரு வழக்குல உங்களுடைய பிள்ளைய மாட்டினதுக்கு அப்புறம் அதை பத்தி நம்ம பேச வேண்டிய சூழலுக்கு தள்ளாக்கப்பட்டுருவோம்.
கண்டிப்பா சார். ரொம்ப தெளிவா சொன்னீங்க. கடைசியில சொல்றது இந்த மாதிரி விட்டுட்டீங்கன்னா, அப்புறம் உங்க குழந்தைகள பத்தி நாம பேசுற மாதிரியான நிலை வந்துரும் அப்படின்ட்டு.
கண்டிப்பா
பெற்றோர்களும் சரி, இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸும் சரி, நாட்டுல என்ன நடக்குது அப்படின்றத தெளிவா புரிஞ்சுக்கிட்டாலே இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தவிர்த்திடலாம்.
கண்டிப்பா
இந்த ஒரு கேஸ் பத்தி ரொம்ப தெளிவா சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.